சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும்.
இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியும் சொந்தமல்ல. இயேசு என்.
தம்பி நான் என்ன சொல்றேன், விஞ்ஞானம் தான் தம்பி பெருசு.
சார் பைபிள் தான் சார் பெருசு.
வா, விஞ்ஞானம் தான்ப்பா பெருசு. நீ என்னப்பா அப்படி பேசுற?
சார் நீங்கள் சொல்கிற எல்லா விஞ்ஞான கருத்தும் பைபிள் தான் சார் இருக்கு.
தம்பி விஞ்ஞானம் தான்ப்பா பெருசு.
சார் பைபிள் தான் சார் பெருசு.
சரிங்க, விஞ்ஞானமா இல்லை வேதமா எது பெருசுன்றத இந்த காணொலி மூலியமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
பாருங்க விவேஸ், நீங்களே அதை புரிஞ்சுப்பீங்க. சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் தம்பி.
என்ன சார் எங்கள் ஏரியாவில் வந்துட்டு இருக்கிறீங்க?
ஆமாப்பா, நான் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன்.
ஆ,
என்னென்னா நான் சயின்ஸ் சம்மந்தமாக பிஹெச்டி பண்ணுறேன்ப்பா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார் உங்ககிட்ட பேசுறதுக்கு. உங்களெல்லாம் பார்த்து நான் பேசும்போது ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார்.
அதான் தம்பி, இப்போ வீட்டில் உட்காந்து படிக்க முடியலப்பா, பசங்கள்லாம் ஒரே கொஞ்சம் தொந்தரவாக இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
ம்
அதனால் இந்த மாதிரியான இடத்துல உட்காந்து படித்தா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக படிக்கலாம் அப்படின்றதுக்காக வந்தேன் தம்பி. அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன் சார்.
ம் அப்புறம் என்ன பண்ணுறீங்க, எங்கே வேலைக்கு போகிறீங்க?
சார் நான் டிப்ளமோ ட்ரிபிள் படிச்சிருக்கிறேன் சார்.
ம் ம்
இப்போ தான் சார் ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு வேலை கிடச்சிருக்கு சார்.
சரிப்பா. அப்புறம் என்னப்பா சம்பாதிக்கிற?
என்ன சார் சம்பளம் கம்மி தான் சார்.
ம் ம்
சொல்லிக்கிற மாரி எதுவும் இல்லை சார். ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் சார் தராங்க.
ம் அப்புறம் கையில் பைபிள்லாம் வச்சுருக்கீங்க?
ஆமாம் சார், எனக்கு இந்த பைபிள் எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
ம் ம் ம்
வேலை நேரத்தில் வேலைக்கு போயிடுவேன். வேலைக்கு போகாமல் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தெல்லாம் என்னுடைய நேரத்தை எல்லாம் இந்த பைபிளுக்காக செலவிடுவேன் சார்.
ம்
இதை நான் படிக்கும்போது எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சார்.
சரி தம்பி, சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதப்பா.
சொல்லுங்கள் சார்.
நீ வந்து வயசில் சின்ன பையனாக இருக்க, டிப்ளமோ தான் படிச்சிருக்க. இன்னைக்கு இன்னைக்கு உனக்கு இந்த சம்பளம் வந்து போதுமானதாக இருக்காது.
ஆமாங்க சார்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீ இந்த பைபிள் படிக்கிறதுக்கு பதிலாக மேற்கொண்டு ஏதாவது டிகிரியோ இல்லை ஏதாவது கோர்ஸ் சம்மந்தமாக படிச்சுனா உனக்கு சம்பளமும் அதிகமாக வரும், உனக்கு ப்ரொமோஷனுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா?
சொல்லுங்கள் சார். ஓ கரெக்டு தான் சார் நீங்கள் சொல்கிறது.
ம்
நான் ஒன்று சொல்கிறேன் சார், நீங்கள் அதை தப்பாக நினச்சிக்கூடாது.
சரி தம்பி, சொல்லுப்பா.
அதாவது டாக்டர் ஆகணும் அப்படின்னா எம்பிபிஎஸ் படித்தா தான் டாக்டர் ஆக முடியும்.
ம் சரி.
வக்கீல் ஆகணும் அப்படின்னாக்கா எல்எல்பி படிச்சாதான் வக்கீல் ஆக முடியும்.
ம். ம். சரி.
கரெக்டுங்களா?
ஆமாம்.
அதே போல ஒரு இன்ஜினியரிங் ஆகணும் அப்படின்னாக்கா மேற்கொண்டு இன்ஜினியரிங் சம்பந்தமா படிச்சாதான் இன்ஜினியரிங் ஆக முடியும்.
ம். ஆமாம்.
ஆனா மனுஷனா மாறணும் அப்படின்னாக்கா இந்த பைபிள் படிச்சா மட்டும்தான் மனுஷன் மனுஷனா வாழ முடியும். ஏன்னா இன்னைக்கு அநேக பேர் சொல்றாங்க, ஏம்பா மிருகதனமா நடந்துக்கிறீங்களே அப்படின்னு ஒரு சில மனுஷனை பார்த்து ஒரு சில மனுஷனே சொல்ற மாதிரி சூழ்நிலைகள் அமையுது.
ம்.
ஆனா ஒரு மனுஷனை மனுஷனா மாத்துறதுக்கு இந்த பைபிள் படிச்சா மட்டும்தான் அது முடியும்.
சரி தம்பி, ரொம்ப நல்லா பேசுறியாப்பா நீ. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்குப்பா, இன்னைக்கு வந்து இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கிறதே சயின்ஸால தான்ப்பா. புரியுதா? இன்னைக்கு சயின்ஸ் இல்லாம எதுவுமே இல்லை. அதாவது உனக்கு ஒண்ணு தெரியுமா தம்பி, இப்ப பார்த்தோன்னா நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்க பாட்டிங்களாம் ஆஹ், உனக்கு சோறு விட்டுறதுக்கு அங்க பாரு நிலா அப்படின்னு நிலாவை காட்டி சோறு விட்டுருப்பாங்க. இன்னைக்கு இந்த விஞ்ஞானத்தால, அதாவது சயின்ஸால இன்னைக்கு நம்ம நிலாவுக்கே போய் அங்கேயே நம்ம ரிசர்ச் பண்ணி இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம நிலாவிலே மனுஷன் இரு வாழலாம் அப்படின்ற நிலைமைக்கெல்லாம் வரப்போகுது தம்பி. இன்னைக்கு சயின்ஸ் கூட நம்ம போட்டி போட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால படிப்புன்றது ரொம்ப முக்கியம் தம்பி. சயின்ஸ் இல்லாம இன்னைக்கு எதுவுமே இல்லை.
நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், நான் சொல்றதை நீங்க ஏத்துக்குங்க. இந்த பைபிள் படிச்சா சயின்ஸ்ல இருந்து எல்லா விஷயமே இந்த பைபிள் இருக்குது.
ம். எப்படிப்பா தம்பி, இன்னைக்கு சயின்ஸ் தான்ப்பா எல்லாமே. இன்னைக்கு இந்த உலகம் இயங்கிட்டு இருக்குதே சயின்ஸ் தான்ப்பா. இன்னைக்கு எல்லார் கையிலும் செல்போன் இருக்கு. இன்னைக்கு செல்போனால எவ்வளோ வேலைங்க மிச்சமா இருக்கு. என்ன தம்பி நீ இந்த காலத்துல வந்து நீ பைபிள் தான் எல்லாமே இருக்குன்ற, என்னால நம்ப முடியல தம்பி.
சரி, நம்புற மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
அநேக காரியங்கள் இருக்குது, ஆனாலும் சயின்ஸுக்கும் பைபிளுக்கும் சம்பந்தம் இருக்குது.
ம். ம்.
பைபிள் இல்லாம சயின்ஸே கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதை நான் உங்களுக்கு புரிய வைக்க போறேன். அதுக்கு எவ்வளோ காரியங்கள் இருக்குது. ஆனா நான் ஒரு அஞ்சு காரியத்தை நான் சொல்றேன்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க இந்த பைபிளை என் கையால வாங்கி எனக்கு கொடுங்க, நான் இனிமேட்டுக்கு இந்த பைபிள் படிக்கிறேன்னு நீங்க சொல்லுவீங்க.
ம்.
பாக்குறீங்களா?
சரி தம்பி, நீ சொல்ற நீ சொல்ற விஷயம் வந்து உண்மையா ஆதாரத்தோடு இருந்தா நான் ஏத்துக்கிறேன்பா.
நீங்க சயின்ஸை நம்புறீங்க, கண்டிப்பா நான் சொல்ற விஷயம் அது உண்மையா பொய்யா என்பதை உங்களுக்கு தெரியும்.
சரிப்பா தம்பி, சொல்லுப்பா, உனக்கு என்ன தெரியும்ன்றத நீ சொல்லு. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பைபிள்ல சொல்லப்படுறது உண்மையா இல்லையான்றத நான் ஏத்துக்கிறேன்பா.
சரிங்க சார், நான் ஒரு அஞ்சு விஷயத்த நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டி, அநேக காரியங்கள் இருக்குது, புரியுதுங்களா?
ம். ம்.
சொல்லிட்டே போலாம். நீங்க சார், நீங்க வந்து சயின்டிஸ்டா இருக்கிறீங்க.
ம். ம்.
இந்த பூமி வந்து வட்டமா, அது தட்டையா அல்லது செவ்வகமா?
ம்.
கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம்.
தம்பி, பூமி வந்து உருண்டதான்றத இருபதாம் நூற்றாண்டிலே வந்து இந்த கலீலியோ என்ற சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்களாப்பா.
நீங்க சயின்டிஸ்டா இருக்கிறீங்க, நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க.
ம்.
உங்க வாயிலே சொல்லிட்டீங்க, இருபதாம் நூற்றாண்டுல தான் கலீலியோ என்ற ஒரு மாபெரும் விஞ்ஞானி பூமி உருண்டைன்னு கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம். ஆமா. ஆமா.
ஆனா பைபிள்ல மூணாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக, எத்தனை வருடங்களுக்கு முன்பாக
ம் மூணாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக
எந்த ஒரு தொலைநோக்கு கருவிகளும் இல்லாம துல்லியமா சொல்ல முடியும்னாக்கா அது கடவுளால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
ம் அது எப்படிப்பா தம்பி நீ சொல்றது நம்புற மாதிரி இல்லையாப்பா?
இது பாருங்க, இதுதான் பைபிள்.
ம்
நான் சொல்ற அதிகாரத்தை எடுத்து நீங்க படிங்க, உங்களுக்கே புரியும்.
ம் சரி தம்பி, நீ ஏதோ சொல்ற, நான் படிக்கிறேன். சொல்லு தம்பி.
பைபிள்ல ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரம் நாற்பது வசனம் இருபத்தி ரெண்டு எடுத்து படிங்க. பேஜ் நம்பர் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுப்பா.
எட்நூத்தி நாற்பத்தி அஞ்சாம் பக்கம் படிங்க.
ம் சரி தம்பி, நீ சொன்ன மாதிரி ஏசாயா அதிகாரத்தை எடுத்துட்டேன். ஏசாயா அதிகாரத்தில் நாற்பதாவது அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை படிக்கிறேன் தம்பி.
ஆ படிங்க.
அவர் அவர் பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர்.
புரியுதுங்களா? கடவுள் எங்க இருக்கிறாரு? பூமியின் உருண்டை மேல் வீற்றிருக்கிறாராம். அப்ப பூமி உருண்டைன்னு கடவுள் சொல்லிட்டாரு தானே?
ஆமா தம்பி, எனக்கு இப்பதான்ப்பா தெரியுது. சொன்ன மாதிரி அப்பவே ஆண்டவர் வந்து பூமி உருண்டைன்றத சொல்லிட்டு இருக்காரப்பா இந்த இடத்துல.
கண்டிப்பானா நீங்க இருபதாம் நூற்றாண்டுல கண்டுபிடிச்சது கலீலியோ என்ற விஞ்ஞானி. ஆனா மூணாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே கர்த்தராகிய தேவன் நம்ம கரங்களில் கொடுத்திருக்கிற இந்த வேதத்துல சொல்லியிருக்கிறாரு, நான் பூமியின் உருண்டை மேல் வீற்றிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
நிஜமாப்பா எனக்கு இவ்வளவு நாளா தெரியாது போச்சப்பா இந்த விஷயம்.
கண்டிப்பா நான் நினைச்சு பாருங்க, எந்த ஒரு தொலைநோக்கு கருவிகளும் இல்லாத காலகட்டத்திலேயே ஒருவர் துல்லியமாக சொல்ல கூடுமானால் அது மனுஷனால் சொல்ல முடியாது, கடவுளால் தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்ல, அநேக காரியங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு அஞ்சு விஷயத்த சொல்றதா இருந்தேன். முதல் விஷயத்த பூமி உருண்டைன்றத பைபிள்ல கர்த்தராகிய தேவன் சொல்லியிருக்கிறாரு. விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே, அதான் நீங்களாம் விஞ்ஞானத்துல இருக்கிறீங்க, நீங்களாம் கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே ஆண்டவர் நான் பூமியின் உருண்டை மேல் வீற்றிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
இப்ப ரெண்டாவது விஷயத்த நான் சொல்றேன், பூமி சுழல்கிறது.
ம்
இதை வந்து நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க?
பூமி சுழல்கிறதுன்றதை வந்து இன்னைக்கு பல விஞ்ஞானிகள் அதை அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. இந்த பூமி வந்து சுத்துறதால தான் இரவு பகல் மாறி மாறி வருது. அதை கணக்கு பண்ணி தான் இந்த நாட்களை நம்ம நிர்ணயிக்கிறோம்.
கண்டிப்பாங்க சார், நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்
அதாவது எவ்வளவு நாள்ல பூமி சுழல்கிறதுன்ற விஷயத்த விஞ்ஞான பூர்வமா கண்டுபிடிச்சாங்க.
அப்பா அது இருக்கும்பா, எப்படியும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு வருஷமா அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்கப்பா.
ஆனா மூணாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக நீங்க கண்டுபிடிச்சது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்பாக.
ம்
அதாவது பூமி சுழல்கிறது, அதனால்தான் இரவு பகல் ஏற்படுகிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிப்பதற்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆயிடுச்சு, நீங்களே சொல்லிட்டீங்க.
ம் சரி.
ஆனா நம்ம கரங்களில் இருக்கிற இந்த புனித பைபிளில கர்த்தராகிய தேவன் மூணாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே புவி சுழற்சியை, பூமி சுழல்கிறது என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் என்னப்பா தம்பி, மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை ஆண்டவர் சொல்லிட்டாரா?
கண்டிப்பா இது வந்து எந்த ஒரு மனிதனாலும் சொல்ல முடியாது, படைத்த இறைவனால் மட்டுமே சொல்ல முடியும்.
ம் என்னப்பா தம்பி இப்படி சொல்றியாப்பா நீ இதை?
எடுத்து படிங்க. நான் தான் உங்க கையில பைபிள் கொடுத்துட்டேன்ல. பைபிள்ல தொடக்க நூலுன்னு சொல்லுவாங்க, அதுக்குதான் ஆதியாகமம்னு பேரு.
ம் ஓ, அதனால தான் இது வந்து ஆதியாகமம் போட்டிருக்கா?
ஆமா, இந்த ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல நான்காம் வசனத்தை நீங்க படிங்க.
ஆ ம் சரி தம்பி, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தை எடுத்துட்டேன்.
நாலாவது வசனம், வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார், வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார்.
சிந்திச்சு பாருங்க, இந்த உலகத்தை கடவுள் படைப்பதற்கு ஆறு நாட்கள் எடுத்துக்கொண்டாராம்.
ம்.
அதுல முதல் நாளே கடவுள் படைக்கிற முதல் படைப்பே வெளிச்சத்தை படைக்கிறாரு. அதாவது வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தாராம். அப்ப ஆண்டவர் படைக்கும் போதே இந்த பூமியை சுழல செய்திருக்கிறாரு.
ஓ.
நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, பூமி சுழல்வதனால்தான் இரவு பகல் ஏற்படுகிறதுன்னு.
ஆ.
வெளிச்சனாக்கா பகலு, இருள்னாக்கா இரவு. அப்ப ஆண்டவர் பாருங்க, படைக்கும் போதே பூமியை சுழல செய்திருக்கிறார்.
ம்.
அதனால்தான் இரவு பகல் ஏற்பட்டிருக்குது.
ஓ சரிப்பா தம்பி, உனக்கு இப்போதான்ப்பா புரிய வருது. அப்போ ஆண்டவர் வந்து இந்த உலகத்தை படைக்கும் போதே வந்து இந்த இரவு பகல் எப்படி மாறும், இந்த பூமி சுழலால் தான் இரவு பகல் மாறுது. கண்டிப்பா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குப்பா. நான் என்னுடைய இத்தனை வருஷம் ரிசர்ச்சில் நான் எவ்வளோ புத்தகம் படிச்சிருக்கேன், எவ்வளோ இது சம்மந்தமாக நான் படிச்சிருக்கேன். ஆனால் நீ சொல்ற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப புதுசாக இருக்கு. அதே மாதிரி ஆஹ், நம்பப்படும்படியா இருக்குப்பா தம்பி.
ஒரு மனுஷன் இதை சொன்னாக்கா அதை நம்ம ஏத்துக்கிறதுக்கு தயங்கலாம்.
ம்.
ஆனா படைத்த இறைவனே சொல்றாரு, எந்த ஒரு தொலைநோக்கு கருவிகளும் இல்லாத காலகட்டத்திலே துல்லியமா சொல்றாரு.
ம்.
சரிங்க சார், நான் மூன்றாவது விஷயத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
சரி சொல்லுப்பா.
காற்றுக்கு எடை உண்டு.
ம்.
இதை குறித்து உங்க விஞ்ஞானத்துல எப்ப நீங்க கண்டுபிடிச்சீங்க?
ஆ இதை பற்றி ஒரு ஒரு ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க தம்பி.
சரி, இது நீங்க கண்டுபிடிச்சு எப்படி மக்களுக்கு அதை விளக்கி காண்பிச்சீங்க?
ம். அதாவது தம்பி, இந்த விஷயத்த வந்து சயின்டிஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு தராசு எடுத்துட்டாங்கப்பா.
ம்
ஒரு தராசுல ஒரு பக்கம் பலூன்ல காற்று ஊதி வச்சுட்டாங்க, இன்னொரு பக்கம் காற்று ஊதாத பலூனை வச்சுட்டாங்க.
ம்
அப்படி வைக்கும்போது காற்று இருக்கிற பலூனானது கீழே இறங்குது. அப்போ அதுலேருந்து நம்ம விஞ்ஞானிகள் வந்து காற்றுக்கு எடை இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்கப்பா.
சரிங்க சார், நீங்க அற்புதமா சொல்லியிருக்கிறீங்க.
ம்.
சரிங்க சார், ஆனா இந்த காற்றுக்கு எடை உண்டு என்பதை உங்கள் விஞ்ஞானத்துல கண்டுபிடிப்பதற்கு எத்தனை வருடங்கள் ஆனது?
அது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு வருஷம் கிட்ட ஆயிடுச்சுப்பா.
ஆனா மூணாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே நமது கரங்களில் இருக்கிற இந்த வேத புத்தகத்துல காற்றுக்கு அதன் நிறையை நியமித்திருக்கிறார் என்று வேதத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
ம். என்னப்பா தம்பி, இதை கூட வந்து இந்த பைபிள்ல சொல்லியிருக்காங்களா?
நான் தான் உங்களுக்கு முதல்ல சொன்னேனே சார், பைபிள்ல சொல்லப்படாத விஷயமே கிடையாது சார்.
என்னப்பா தம்பி, நீ சொல்ற ஒவ்வொரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு தம்பி.
சரிங்க சார், நான் ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன்.
ம். ம்.
நான் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். காற்றுக்கு எடை உண்டு என்பதை கடவுள் சொல்லியிருக்கிறார்.
அப்ப இந்த விஷயத்த கூட பைபிள் ஆண்டவர் சொல்லியிருக்காரா?
கண்டிப்பா சார், நான் தான் உங்க கையில பைபிள் கொடுத்துட்டேனே, நீங்க எடுத்து படிங்க நான் சொல்ற அதிகாரத்தை.
சரிப்பா தம்பி, படிக்கிறேன்பா.
யோபு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். பக்கம் சொல், பேஜ் நம்பர் சொல்லட்டுமா சார்?
சரி சொல்லு தம்பி.
அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது பக்கம் சார்.
நான் இப்போ யோபு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை எடுத்துட்டேன். இதுல இருபத்தஞ்சுல படிக்கிறேன்.
படிங்க சார்.
அவர் காற்றுக்கு அதன் நிறையை நியமித்து.
சார் போதும், இந்த வசனத்தை நன்றாக கவனித்து பாருங்க.
ம்.
ஆண்டவர் சொல்றாரு, நான் காற்றுக்கு அதன் நிறையை நியமித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
காற்றுக்கு எடை உண்டு என்பதை உங்கள் விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிப்பதற்கு ஒரு ஆயிரத்தி அறுநூறு வருடங்கள் ஆனதுன்னு சொல்லிட்டு நீங்களே சொன்னீங்க.
ம். ஆமா.
ஆனா மூணாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே கர்த்தராகிய தேவன் நம் கரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த வேத புத்தகத்துல காற்றுக்கு அதன் நிறையை நியமித்திருக்கிறேன்.
ம். ம்.
காற்றுக்கு எடை உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறத பாக்குறோம்.
ஓ ம் அப்போ அப்பயும் வந்து ஆண்டவர் வந்து காற்றுக்கு எடையை நியமிச்சிருக்காரு.
கண்டிப்பா.
ம்
சரிங்க சார், நான் நாலாவது விஷயத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புறேன்.
சரிப்பா, சொல்லுப்பா தம்பி.
எத்தனையோ மிருகங்களை குறித்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ம் ஆமாம்.
உங்களுக்கு தெரியாத மிருகம் இருக்காது. அதுல நம்ம பாட புத்தகத்தெல்லாம் ரொம்ப ஆர்வமா படிச்ச ஒரு விலங்கு, அதுதான் டைனோசரசர் என்று சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம் தம்பி, டைனோசர் வந்து அதெல்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசர் தம்பி. இன்னைக்கு அந்த டைனோசரை பற்றிலாம் நமக்கு தெரிய வந்தது யார் காரணம்? இன்னைக்கு அந்த சயின்ஸு, விஞ்ஞானம், அந்த ஆராய்ச்சிலாம் செஞ்சு தான் இன்னைக்கு நம்ம இந்த டைனோசர்ன்ற ஒரு மிருகங்கள்லாம் இருந்தது அப்படின்னு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு என்ன காரணம் தம்பி? சயின்ஸ் தான் தம்பி. இந்த சயின்ஸ்லாம் இல்லை இருக்க வச்சு தான் இன்னைக்கு அந்த டைனோசர்லாம் வாழ்ந்துருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கோம்.
சார், நான் பைபிள்ல இருந்தே உங்களுக்கு ஈஸியா காட்ட முடியும் சார்.
தம்பி என்ன தம்பி நீ சொல்ற எல்லாத்துக்கும் என்னால் சரின்னு சொல்ல முடியாதுப்பா. ஏதோ ஒரு சில விஷயங்கள் சொன்னேன், பைபிள் இருந்து நம்புறேன். ஆனா நீ வந்து பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசர் பத்தி பைபிள் சொல்லியிருக்கு அப்படின்ற எப்படி தம்பி என்னால் எப்படி தம்பி ஏத்துக்க?
சார், நான் உங்களுக்கு நிரூபித்து காட்டுறேன் சார்.
அட என்ன தம்பி, போ தம்பி. சரி சொல்லுப்பா.
சார், உங்க கையில நான் வேத புத்தகத்தை கொடுத்துட்டேன்.
சரி
அதுல யோபு நாற்பதாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை எடுத்து படிங்க சார்.
சரி தம்பி, எனக்கு நீ சொல்ற.
சார், பேஜ் நம்பர் சொல்றேன், அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது சார்.
ம் சரிப்பா. இப்பொழுதும் பிகோமோத்தை நீ கவனித்துப்பார். ஓ தம்பி, இந்த பிகோமோத்துன்றது டைனோசர்ப்பா தம்பி.
அதை தான் சார் நானும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன்.
அடடாடா, ஏப்பா தம்பி எனக்கு இப்பதான்ப்பா தெரியும். ஓ அப்போ பைபிள்ல வந்து இதுக்கு முன்னாடி வந்து டைனோசரை பத்தி சொல்லியிருக்க போல இருக்கு.
கண்டிப்பா சார், அந்த வசனத்தை நீங்க முழுமையா படிங்க.
இப்பொழுது பிகோமோத்தை நீ கவனித்துப்பார், உன்னை உண்டாக்கினது போல அதையும் உண்டாக்கினேன், அது மாட்டை போல புல்லை தின்னும். ஆமா தம்பி, கரெக்டா இருக்குது தம்பி. டைனோசர்லாம் பார்த்தோன்னா அந்த மரம் செடி கொடிகள் தான் தம்பி சாப்பிடும். அப்போ மனுஷனை படிச்ச மாதிரி டைனோசரையும் ஆண்டவர் தான் படிச்சிருக்காரா
கண்டிப்பா பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த டைனோசரசர் இந்த பூமியில வாழ்ந்தது. அது வாழ்ந்த காலகட்டத்துல மனிதர்கள் இருந்தார்களான்னு பைபிள்ல தெரியல. ஆனா ஆண்டவர் அந்த டைனோசரசரை குறித்து அற்புதமா பைபிள்ல சொல்லியிருக்கிறார்.
தம்பி? நிஜமா தம்பி ரொம்ப ஆச்சரியமா இருக்கு தம்பி. அதாவது நீ சொல்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அப்படியே வே போட்ட மாதிரி இருக்கு தம்பி.
கண்டிப்பா சார், நீங்க வந்து விஞ்ஞானத்தின் மூலமா அதுக்கு காத்திருந்து காத்திருந்து ஒரு ஒரு விஷயத்தை நீங்க கண்டுபிடிக்கலான்னு பாப்பீங்க. அது கண்டுபிடிக்கும் போது தோல்வி அடைவீங்க. ஒரு ஐநூறு அறுநூறு வருஷத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனா கர்த்தராகிய தேவன் நம்ம கரங்களை கொடுக்கப்பட்ட இந்த வேத புத்தகத்துல நீ ரொம்ப நாள் காத்திருக்கலாம் வேண்டாம், அதை எடுத்து படிச்சாலே நீங்க சத்தியத்தை புரிஞ்சுக்கலாம்.
சரி தம்பி, அப்புறம் இன்னும் என்னென்ன விஷயம்லாம் தம்பி பைபிள் சொல்லப்பட்டிருக்கு?
அதான் சார் நான் சொன்னேனே, அநேக காரியங்கள் இருக்கு சார்.
ம்
அதை சொல்றதுக்கு இப்ப நமக்கு நேரங்கள் இல்லை. நான் இப்ப ஐந்தாவது காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். மொத்தம் அஞ்சு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றதா இருந்தேன்.
ம்
இப்ப ஐந்தாவது காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் சார்.
சரி சொல்லுப்பா தம்பி.
பாம்புகளுக்கு கால்கள் இருந்ததா இல்லையா சார்?
தம்பி என்ன தம்பி, நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கோம், பாம்பு வந்து ஊரின் தான் பார்ப்போம், பாம்புக்கு ஏதுப்பா காலை என்ன பண்ணிட்டு பேசுற?
சார் நீங்க இப்படி சொல்றீங்க சார். ஆனா இதே வந்து சார் உங்களோட இயக்கத்துல தான் சார், அந்த பிஹெச்டின்ற அந்த இயக்கத்துல இருந்து தான் சார் பாம்புகளுக்கு வந்து கால்கள் இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பாருங்க சார்.
சரிப்பா போடுப்பா பார்க்கலாம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியாவின் சிறப்பு பத்திரிகையான மாலை மலரில் வெளிவந்த செய்தியை உங்களுக்கு தருகிறேன். கால்களுடன் வாழ்ந்த பாம்பின் எலும்புக்கூடு லெபனானில் கண்டுபிடிக்கப்பட்டது. பாம்புகள் ஊர்வன இனத்தைச் சேர்ந்தவை. அவைகளுக்கு கால்கள் கிடையாது. லெபனானில் ஒரு பாம்பின் எலும்புக்கூட்டை கண்டெடுத்தனர். சுமார் பத்தொன்பது இன்ச் நீளமுள்ள அந்த பாம்பின் எலும்புக்கூட்டில் கால்கள் இருந்ததற்கான அடையாளங்கள் உள்ளன. லெபனானில் கண்டுபிடிக்கப்பட்ட பாம்பின் எலும்புக்கூட்டில் சுமார் ஒரு இன்ச் அளவுக்கு கால் எலும்புகள் இருந்தன. அதே நேரத்தில் பாம்பின் வயிற்று பகுதியில் கால்கள் வளர்ந்து வந்ததற்கான அறிகுறிகளும் இருந்தன. அந்த எலும்புகள் அரை இன்ச் அளவில் வளர்ந்திருந்தன. இந்த வகை பாம்புகள் கால்கள் மூலம் நடந்து திரிந்ததால் நிலத்திலும் நீரிலும் குகையிலும் பொந்துகளிலும் வாழ்ந்து இருக்கலாம் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர்.
சரிப்பா தம்பி, அப்போ பாம்புக்கு கால் இருந்திருக்கு, அதுக்கான ஆதார வீடியோ நீ போட்ட. இப்போ இருக்கிற பாம்புகள் ஏமா தம்பி காலையில்?
அதுதான் சார் நான் சொல்றதுக்கு வரேன். கடவுளாகிய தேவன் மனுஷனை தமது சாயலாக தமது ரூபத்தின்படியே முதல் மனிதனாகப்பட்ட ஆதாம கடவுள் படைச்சாரு. அவன் தனியா இருப்பது நல்லதல்லன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏற்ற துணையை ஆண்டவர் உண்டாக்குனாரு.
சரி.
ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்தாரு.
ம்
இந்த இந்த ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் எத்துமே ஆதாம் ஏவாளையும் வைத்தாரு. நீங்க நன்மை தீமை அறியாத பழத்தை சாப்பிடாதீங்கன்னு கட்டளை இட்டாரு. ஆனா கடவுளுடைய கட்டளைக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சுதான் இருந்தாங்க ஆதாம் ஏவாளும்.
ம்
ஆனா இந்த பிசாசு, சாத்தான் என்கிற இந்த பிசாசு பாம்பு ரூபத்துல வந்தான்.
ம் ம்
வந்து கடவுள் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த பழத்தை ஏவாள் இடத்துல ஏத்தாந்து இந்த பழத்தை நீ சாப்பிடுன்னு கொடுத்தான்.
ம் ம்
இதனால வந்து ஏவாள் அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டு, ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டதுனால கடவுளிலிருந்து அவங்க பிரிக்கப்பட்டு போனாங்க.
ம் ம்
ஏன்னா கடவுள் பரிசுத்தம் உள்ளவர்.
ம்
இவங்க எப்ப கடவுள் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த பழத்தை அவங்க சாப்பிட்டதுனால கடவுளுடைய கட்டளை அவங்க மீறிட்டாங்க.
ம் ம்
அதனால உலகத்துல பாவம் வந்தது. அதனால கடவுள் கோவப்பட்டு இந்த ஆதாமையும் ஏவாளையும் இந்த பாம்பு என்கிற இந்த சர்ப்பத்தையும் சபிக்கிறார்.
ம் ம்
ஏன்னா பாம்பு ரூபத்துல இப்ப பிசாசு இருக்கிறான்.
ம்
முதல்ல ஆண்டவர் இந்த ஏவாளுக்கு சபிச்சாரு, நீ கர்ப்பவதி ஆகி ஒரு குழந்தையை பிறக்கும் போது உன் கர்ப்பத்தின் வேதனை நான் மிகவும் பெருக பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த ஏவாளுக்கு சாபத்தை கொடுத்தாரு.
சரி.
இரண்டாவது ஆண்டவர் ஆதாமுக்கு சாபத்தை கொடுத்தாரு.
ம்
நீ ஒரு வா சாப்பாடு சாப்பிடணும்னா கூட வேர்வை சிந்தி தான் சாப்பிடணும்னு சொன்னாரு. நீ நிலத்தை பயிரிட்டா நன்மை காண மாட்ட, தீமையை தான் காணும்னு சொன்னாரு.
ஆமாம் ஆமாம்.
அது மட்டும் இல்ல சார், அதுக்கப்புறம் தான் நான் இந்த விஷயத்துக்கு வரேன்.
ம்
இந்த பாம்பை பார்த்து ஆண்டவர் சபிச்சார். நான் உங்களுக்கு ஆதார வசனத்தை காட்டுறேன்.
ஓ ஆ சரி சொல்லுப்பா தம்பி.
ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை எடுத்து படிங்க சார்.
சரிப்பா தம்பி, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தை எடுத்துட்டேன், பதினாலாவது வசனத்தை. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய்.
அப்ப இந்த வசனத்தை நன்றாக கவனித்து பாருங்க சார். பாம்புக்கு கடவுள் படைக்கும் போதே ஒரு பல்லிக்கு ஓணானுக்கு எப்படி கால்கள் இருக்கிறதோ அப்படிதான் பாம்புகளுக்கு கால்கள் இருந்தது.
ம் ம்
ஆண்டவர் சபிச்சதுனால்தான் பாம்புக்கு கால்கள் இல்லாது போச்சு.
ம். ஓஹோ, அப்போ இதுக்கு முன்னாடி வந்து பாம்புகளுக்கு கால் இருந்திருக்குது.
கண்டிப்பா சார், அதை நான் சொன்னேனே, பல்லிக்கும் ஓணானுக்கும் எப்படி கால்கள் இருந்ததோ அப்படியே வந்து பாம்புகளுக்கு கால்கள் இருந்தது.
ம் ம் ம்
ஆண்டவர் சபித்தார், நீ உன் வயிற்றினா நகர்ந்து அப்படின்னு சொல்லும் போதே நீங்க புரிஞ்சுக்கங்க, அது வந்து ஊர்வினையா கடவுள் மாத்திட்டாரு.
ம்
சார் இப்ப நான் சொல்லிய இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க கடைசியா?
தம்பி, நான் ஃபஸ்ட்டு இந்த விஞ்ஞானம் தான் இந்த உலகத்தையே இயக்கிட்டு இருக்கு, விஞ்ஞானம் தான் வந்து எல்லாத்தையும் விட பெரிது நினச்சிட்டு இருந்தேன்ப்பா. ஆனால் என்னுடைய கர்வத்தெல்லாம் நீ உடைச்சிட்டு தம்பி. இன்னைக்கு இந்த உலகம் இயங்குறதுக்கே காரணம் இந்த பைபிள் தான், ஆண்டவர் தான்றதை எனக்கு புரிய வச்சு தம்பி.
சரி வாங்க சார், எங்க வீட்டுல போய் சாப்பிட்டு போலாம்.
சரிப்பா தம்பி, ரொம்ப சந்தோஷம்பா. சரிப்பா தம்பி, போலாம்.
பிரியமானவர்களே, பரிசுத்த வேதாகமம் சொல்லும் கருத்தை மெய்ப்பிக்கும் வண்ணமாக இந்த செய்தியானது காணப்படுகிறது. ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வேதாகமம் என்றும் பொய்ப்பதில்லை. இன்று பொய் என்று கூறப்படும் காரியங்கள் ஒரு நாள் மெய் என்று நிரூபிக்கப்படும். வேதாகமம் கூறிய விஞ்ஞான கருத்துக்கள் இப்படித்தான் மறுக்கப்பட்டு பின்பு ஏற்றுக்கொள்ளப்படுவது வழக்கமாகியுள்ளது.
இந்த செய்தியினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இது கடைசி காலத்தில் உள்ள உங்களுக்காக. இது குறித்த உங்கள் கேள்விகளை, சந்தேகங்களை உடனடியாக எங்களுக்கு அனுப்புங்கள்.